அமாவாசை அப்படின்றது மாதூர்காரகனாகிய சந்திரனும் பிதூர்காரகனாகிய சூரியனும் ஒன்றாக இணையக்கூடிய காலம். சூரியன் ஆண்மை, ஆற்றல், வீரம் அப்படின்னு எல்லாத்தையும் தரக்கூடியவர். தந்தை மற்றும் தந்தை வழி உறவினர்களை குறிப்பிடக்கூடியவர். சந்திரன் மனசுக்கு திருப்தி, மகிழ்ச்சி, தெளிவான அறிவு, இன்பம், உற்சாகம் எல்லாத்தையும் தருவாரு. தாய் மற்றும் தாய் வழி உறவினர்களை குறிக்கக்கூடியவர் தான் சந்திரன். அப்படிப்பட்ட சூரியனும் சந்திரனும் இணையும் அமாவாசை தினம் அப்படின்றது ரொம்பவே சிறப்பு. நம்ம வாழ்க்கையில முன்னேற, தடைகள் எல்லாம் அகல, நன்மைகள் அனைத்தும் நமக்கு அருள இந்த நாள்ல நம்ம மறைந்த முன்னோர்கள் ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து அருள் புரிவார்கள் அப்படின்றது ஐதீகம். வருடத்துல மூன்று அமாவாசைகள் ரொம்பவே முக்கியம். தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை. இந்த மூன்று தினங்கள்ல நிச்சயமா நம்ம முன்னோர்களை வழிபடுவது வழக்கம். அவர்களை நினைவு கூறக்கூடிய இந்த நன்னாள்ல நம்ம குலதெய்வத்தை வழிபடுறது அப்படின்றது கூடுதல் சிறப்பு. குலதெய்வ கோயிலுக்கு எப்ப போனா சிறப்பு, என்ன வாங்கிட்டு போகணும் அப்படின்னு சில கேள்விகள் நம்ம மனசுல இருக்கும். இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். நாம அப்பா வீட்டுக்கு எப்ப போவோம், என்ன வாங்கிட்டு போவோம்? மனசு கஷ்டமா இருந்தாலும் போவோம், ரொம்பவே மகிழ்ச்சியா இருந்தாலும் போவோம், புதுசா எதையாவது செய்ய போறோம்னா ஆசீர்வாதம் வாங்க போவோம். சில நேரம் காரணமே இருக்காது, சும்மா கூட அப்பாவை பார்த்துட்டு வருவோம். நம்ம சூழல் அன்னைக்கு எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல எதையாவது வாங்கிட்டு போவோம். அப்படிதாங்க குலதெய்வமும். எப்ப நினைச்சாலும் போகலாம், முடிஞ்சதை வாங்கிட்டு போகலாம். நேரம் காலம்னு பார்க்காம நமக்கு நன்மைகளை அள்ளித்தரக்கூடிய தெய்வம் தான் குலசாமி. இஷ்ட தெய்வங்கள் இருந்தாலும் கூட முதன்மையா நாம வழிபட வேண்டியது குலதெய்வத்தை தான். இந்த நேரத்துல நான் ஒண்ணு சொல்லணும். திருமணம் முடிஞ்சோன பெண்களுக்கு குலதெய்வம் மாறிடும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அது அப்படி இல்லை. திருமணத்துக்கு பிறகு நம்ம குடும்பத்தை காப்பாத்த ரெண்டு குலதெய்வம் கிடைச்சதா வச்சுக்கோங்க. இது பெண்கள் ஆண்கள் ரெண்டு பேருக்குமே பொருந்தும். அதனால வீட்டுல ரெண்டு உண்டியல் வச்சுக்கோங்க. எந்த ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடியும் மனசுல ரெண்டு குலசாமியையும் நினைச்சுக்கிட்டு முடிஞ்சதை அந்த உண்டியல்கள்ல காணிக்கையா செலுத்துங்க. கண்டிப்பா அந்த தெய்வங்கள் நம்ம கூடவே இருந்து நல்ல வழியை காட்டும். எப்ப நீங்க குலசாமி கோயிலுக்கு போறீங்களோ அப்ப அந்த உண்டியல்ல இருக்கிற காணிக்கையை எடுத்துக்கொண்டு போய் உரிய கோயில்ல செலுத்திருங்க. நிச்சயம் நல்லதே நடக்கும். எந்த தோஷமா இருந்தாலும் மனசார நம்ம குலசாமியை நினைச்சுக்கிட்டா போதும், கண்டிப்பா அந்த கஷ்டத்துல இருந்து வெளியில வர அவரே வழிகாட்டுவார். குலதெய்வ கோயில்ல நம்ம மன பாரம் எல்லாத்தையும் இறக்கி வச்சுட்டு அவர் பார்த்துப்பாரு இனிமே அப்படின்ற நம்பிக்கையை மட்டும் எடுத்துக்கிட்டு வாங்க பயணிக்கலாம். பயணம் சுபமாவே அமையும். நீங்க வீடியோல பார்த்துட்டு இருக்கிறது என்னோட அப்பா வழி குலதெய்வ கோயில், ராஜபாளையம் தாண்டி புத்தூர் அப்படின்ற ஊர்ல இருக்கு. என்னோட குலத்தொழில் நெசவு. என்னோட குலதெய்வம் பாவோடி கருப்பசுவாமி. விசேஷ நாள்னு இல்லாம மற்ற நாட்கள்ல கோயிலுக்கு போறதுன்னா எனக்கு ரொம்பவே பிடிக்கும். பிறந்த வீட்டுக்கு போய் அப்பா கிட்ட தனியா நிம்மதியா எல்லா விஷயமும் பேச நேரம் கிடைச்சா யாருக்கு தான் பிடிக்காது?
நீங்களும் எப்பெல்லாம் வாய்ப்பு இருக்கோ அப்பெல்லாம் குலசாமியை பார்த்துட்டு வாங்க. தை அமாவாசை நாள்ல நீங்க நினைச்சதை உங்க முன்னோர்கள் நிச்சயம் நிறைவேற்றி வைக்க வாழ்த்தி விடைபெறுவது ஞான சண்முகாதேவி.